Bigg Boss mid night லைவ்ல ஒரு பக்கம் சாண்ட்ரா ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே நடந்துச்சு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். கன்ஃபெஷன் ரூமில் விக்ரமை கூப்பிட்டு பிக் பாஸ் எச்சரித்த தருணங்களும், அடுத்து நீங்கள் என்ன ஆனாலும் அந்த காரை விட்டு இறங்காதுங்கன்ற மாதிரி இந்த 3 பாய்ஸ் சொன்னதும் சரி, இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்குது. எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துடும். இப்போது கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ சாண்ட்ரா அந்த ஸ்டோர் ரூம் வழியாக வீட்டுக்குள்ளே வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஷாக் ஆகிட்டாங்க. எதுக்கு சபரி இறங்குன, ஏன்டா இறங்குன சபரி அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகிட்டு கேட்குறாங்க. எதுக்கு இறங்குனேன்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாண்ட்ரா, ஃப்ரீயாக விடுங்க ஃப்ரீயாக விடுங்கன்ட்டு எனக்காக இறங்குனியான்ற மாதிரி சாண்ட்ரா ஷாக்காக கேட்குறாங்க. இல்லை சாண்ட்ரா, அது மாதிரி ஒரு சடனாக அப்படி ஆச்சு, அதனால் அதான் விக்ரம் இருந்தார்ல, விடு சாண்ட்ரா பிரச்சனை இல்லை, ஒரு அக்கா தங்கச்சிக்குன்னா நான் பண்ணியிருக்க மாட்டேனா, நீ எனக்கு அக்கா தங்கச்சி மாதிரி நான் ஃப்ரீயாக விடு அப்படின்ற மாதிரி. நீ வின் பண்ணியிருக்கணும் சபரி, எப்படி நீ வின் பண்ணியிருக்கணும் சபரி, இதெல்லாம் பண்ணாத, ஏன்டா அப்படி பண்ணன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே வந்த உடனே அவங்கள அப்படியே கையோட கையாக கூப்பிட்டு போய் ரெஸ்ட் ரூம் போய் ஹெல்ப் பண்ணதாக இருக்கட்டும், வெளியே வந்து அவங்கள பெட்ரூம் வரையும் கூப்பிட்டு வந்து படுக்க வச்சதாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதாக இருக்கட்டும்ன்ற மாதிரி சூப்பராக கேர் பண்ணாருங்க சபரி. வேற மாதிரி இது that is humanity அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் விக்ரமும் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு டேபிள் டாப்ல இருந்தான்டா, இவன் யார் இறங்க சொன்னது, இவன் ஏன் இறங்குனா, இறங்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கேமை விட இதுதான்க்கா முக்கியம், இதுதான் ஹியூமனிட்டி தான் முக்கியம், கேமா முக்கியம், இதெல்லாம் முக்கியம் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க விக்ரமும் மற்றும் சபரி. ஓகே, இதுல சாண்ட்ரா உடனே எமோஷனல் ஆகிட்டு அழ ஆரம்பிச்சுறாங்க. என் பசங்க பார்ப்பாங்க, கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப பிரேக் டவுன் ஆகுறாங்க. விக்ரம் ஆறுதல் படுத்துறாரு, பிரஜன் வந்தா காலி தான், எப்படி பிரஜன் வந்தா காலி தான், நீங்க ஃப்ரீயா விடுங்க ஃப்ரீயா விடுங்க அப்படின்ட்டு. இல்லை சபரி, நீ அங்கே இருந்திருக்கணும் சபரி, ஸோ இதெல்லாம் பண்ணியிருக்கணும் சபரின்னும் போது அவங்களும் பேசுறாங்க. அடுத்து அவங்க அடிச்சா நாளைக்கு என்ன அடிச்சா என்ன பண்ணுவீங்க, நாங்க இருக்கோம், சும்மாலாம் பண்ண முடியாது, சும்மாலாம் விட மாட்டோம், ஒன்றும் கிழிக்க முடியாதுக்கா, நம்ம டீல் பண்ணிக்கலாம், யார் என்ன பண்றான்னு நம்ம பார்த்துக்கலாம், நாங்கள் இருக்கிறோம், ஒன்றுமே பண்ண முடியாதுன்றதை பார்த்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. சரி, இப்போ அங்கே என்ன நடக்கும், இப்போ அரோரா இருக்கா, அரோரா தான் ஜெயிப்பா, அதை நம்ம பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் இது வந்து வேற மாதிரி ஆயிருச்சு. ஓகே, இது நம்ம விசஸ் அவங்கன்னு மாறிடுச்சு, அவங்க ரெண்டு பேர் விசஸ் ஹவுஸ்ன்னு மாறிடுச்சு. ஸோ கரெக்டாக இருக்கும், நம்ம ஜெயிப்போம், இது வந்து இதுக்கப்புறம் கேம் கிடையாது, வேற மாதிரி அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்றான். உடனே சபரி வந்து அப்படிலாம் பேசாதடா, அவங்க கூட கம்பேர் பண்றது கூட எனக்கு கேவலம், அவங்கள நம்ம கூட கம்பேர் பண்றது கூட கேவலமா இருக்கு, தயவு செய்து அந்த கேவலத்தோட சேர்த்து பேசாதன்ற மாதிரி. சரி சரி கன்னத்துல ஒரு அடி அட்ரா அட்ரா அப்படின்ற மாதிரி சபரி சும்மா லைட்டா கன்னத்துல தட்டுற மாதிரி தட்டும் தருணங்களும் சரி, அங்க சாண்ட்ராவை பாதுகாக்கும் தருணங்களை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
இதுல யோசிச்சு பாருங்களேன், சாண்ட்ராக்கு சபரி பிடிக்காது, விக்ரம் பிடிக்காது. ஆனா இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேர் தான் அவங்களுக்காக வந்து நின்ன தருணங்கள் அப்படின்னும் போது that was the மொமெண்ட்டுங்க. அடுத்து பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூம்ல விக்ரமை கூப்பிடுறாரு. விக்ரமை கூப்பிட்டுட்டு சாண்ட்ராவை காமா வச்சுக்கங்க, கீப்பர் லைட், காமாவோ கீப்பர் லைட், I am mayor அப்படின்றத சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்படியே எடுத்துட்டு போய் சொன்னவொன்னே தான் சாண்ட்ராக்கு ஒரு பெரும் மூச்சே வந்துச்சு. பிக் பாஸ் இப்படி இருக்க சொன்னாரு, இப்படி பேச சொன்னாரு, என்கிட்ட கன்வே பண்ண சொன்னாருன்னு கன்வே பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த சாதாரண நிலைக்கு திரும்பி இப்போ தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க லைவ்ல. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து உள்ள உட்காந்து வீக்கெண்ட் எபிசோடுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு கப்புள்ஸ். அவங்க கார்ல உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஓகே, நம்ம வந்து ஃபிக்ஸ் வந்தது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க. அவங்க வந்து என்ன 6 vs 1, okay, இப்போ நாங்கள் தள்ளி விட்டதும் ரைட்டு தான், அது ரைட்டுனா இது தள்ளி விட்டதும் நாங்கள் ரைட்டு தான் அப்படின்றத சொல்றாங்க. எப்பா தள்ளி விட்டது எப்படி ரைட்டு? இன்னைக்கு தான் இண்டிவிஜுவல் கேம் விளையாடணும்னு பிக் பாஸ் சொன்னாரு. இந்த டாஸ்க்லயே வந்து உங்களுடைய எண்டூரன்ஸ் ஸ்ட்ரென்த் தான் அப்படின்றத சொன்னாரு. தள்ளி விடணும்னு எந்த இடத்துலயுமே சொல்லவே இல்லையே, பிசிக்கலா ஆடணும்னு சொல்லவே இல்லையே, அது ஃபர்ஸ்ட் பிசிக்கல் கேமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ அது என்ன பண்றது, அது இப்படி தள்ளி விட்டோம் அப்படின்ற மாதிரி உடனே தள்ளி விட்டதுக்கு அப்புறம் வந்து பார்க்க கூட முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து தள்ளி விட்டு அவங்க உட்காந்து இதை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, நியாயப்படுத்திட்டு இருக்காங்க, வீக்கெண்ட் எபிசோடுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கு தெரியுமா, கேடுகட்டத்தனமா இருக்குது எனக்கு என்னெல்லாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான செயலை செத்த ஜஸ்டிஃபிகேஷன் வேற உட்காந்து பேசிட்டு இருக்கிறது, இவங்கெல்லாம் மனுஷங்களா என்னன்னே எனக்கு தெரியல மக்களே. அந்த அளவுக்கு தான் யோசிக்க வைக்குது. அந்த மாதிரி ஆக்ட் தான் இது. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, என்ன ஆனாலும் அரோரா கீழே இறங்கக்கூடாதுன்ற மாதிரி அந்த 3 பேருமே வந்து சொல்லிட்டு போட்டாங்க. அரோரா என்ன ஆனாலும் நீ இங்கே தான் இருக்கிற, கீழே மட்டும் இறங்கிவே இறங்கிறாத, ஏன்னா அவங்க ஜெயிக்கவே கூடாது, நம்மளாம் அவங்களாம் ஜெயிக்கவே விடக்கூடாதுன்ற மாதிரி 3 பேரும் உள்ள உட்காந்துட்டு தரமான ஒரு சம்பவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, பார்க்க முடியுது. That was good மூமெண்ட்ற. என்ன பண்ணிட்டோம், ஒரு இந்த வாட்டி பார்த்துக்கலாம் வா அப்படின்ற மாதிரி நிக்கிறாங்க இல்லையா. இதுல பார்வதி அரோரா தூங்கிடுவா, இது பண்ணிடுவா, அது பண்ணிடுவான்ற மாதிரி அப்பயும் உட்காந்து இவங்க வெளியேற்றுறதுக்கான டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. இவங்க வெளியே போயிருக்கணுமா, எப்படி இவங்கெல்லாம் வெளியே போயிருக்கணும். அவங்க 2 பேரும் காரை தனியாக கொடுத்துருந்தீங்கன்னா நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருப்பாங்க, நிறைய இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போல இருக்கு. சூப்பர். அடுத்து விக்ரம் மற்றும் சபரி பேசுனா, சபரி சொல்றான், டேய் கிட்டத்தட்ட நான் ஒரு 7 பாயிண்ட் கீழே, அந்த 7 பாயிண்ட் எடுத்தாவே நான் வின்னுடா, 6 பாயிண்ட் எடுத்திருந்தாவே நான் வின்னுடா, டே நான் ஃபர்ஸ்ட் அழகா வந்துருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், பட் இதை நான் எதிர்பார்க்கல சுத்தமா, எனக்கு அந்த டிக்கெட் ஃபினாலியா இதுவான்னு பார்க்கும்போது எனக்கு இதுதான் தெரிஞ்சுது. பட் அங்க சரோரா இருக்கா பார்த்துப்பா, நான் ஒன்று வச்சிருந்தேன் சரி ஓகே, ஆனா இவங்க என்னடா இது இந்த அளவுக்கு கீழே இறங்கியாடா பண்ணணும், இந்த அளவுக்கு இறங்கியா ஆடணும், என்னடா இது இவ்வளோ மோசமா இருக்குடா, சத்தியமா இந்த மாதிரி நான் ஆட்கள் நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி சபரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கான். விக்ரம் கூட வந்து சாப்பிட்டுக்கிட்டு அங்க லேட்டாக தான் சாப்பாடு, அதை சாப்பிட்டுக்கிட்டு அங்க பேசிட்டு இருக்கான். அப்ப இன்னொரு விஷயத்தையுமே சொல்லிடுறான், இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் இந்த வீட்டுக்குள்ள நடந்திருக்கு, என்னை கேட்டா யார் எலிமினேட் ஆவாங்கன்றது எனக்கு தெரியாதுடா, பட் இந்த வாரம் கமருதீன் பார்வதி எலிமினேட் ஆகியே ஆகணும், இவங்க பண்றதெல்லாம் வந்து சகிக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து இவங்க பண்றதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்குதுன்றதை ஓப்பனா உடைக்கிறான். சகிக்க முடியல, கேட்க முடியல, கொஞ்சம் மோசமா இருக்குன்றதை ஓப்பனா சொல்றான். இன்னொரு பக்கம் நான் கூட இந்த வாரம் நான் தான் எவிக்ட் ஆயிருவேன்னு நினைச்சேன்டா, எப்படி இந்த வாரம் நான் கூட தான் எவிக்ட் ஆயிடுவேன், விக்ரம் நான் கூட எவிக்ட் ஆயிருவேன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு என்னமோ கமருதீன் ஒன்று ஃபிக்ஸ்டு ஸ்லாட்டா ஆகி போச்சு இந்த வாரம். நானு வினோத் திவ்யா அந்த 3 பேர் தான் நினைச்சேன். இப்போ எனக்கு டவுட் இருக்கு, இப்படி என்னடா இதை பண்ணி இதை ஜெயிச்சு என்னடா பண்ண போறானுங்க, மக்கள் தான்டா ஓட்டு பண்ணோம், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே, மக்களுக்கு தெரியுமா தெரியாதா, இதெல்லாம் பாக்குறதுக்கு எப்படிடா இருக்கும், அப்படி என்னடா இதுல கிடைக்க போகுதுன்ற மாதிரி விக்ரம் உட்காந்து பேசிட்டு இருக்கார். அதுவும் வந்து நியாயமா தான் படுது. அதை இது பண்ணி மக்கள் மனதை கவராம என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் வந்து ரொம்ப ஒஸ்ட் டு the core. அதுவும் இந்த மாதிரி இந்த ஃபினாலே முந்தின வாரம்லாம் இந்த மாதிரி எந்த சீசன்லுமே நடந்ததில்லை. அது முழுக்க முழுக்க இந்த பிக் பாஸ் சீசன் 9 மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. Because of the two toxicity peoples. நான் எதுவும் ஆஷா பேசியிருக்க கூடாது, அடுத்த கட்டத்தில் வந்துடக்கூடாதுன்னு நானும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்றேன். இப்போ உட்காந்து எழுதி காட்டுறாங்களாம், ஏன்னா பக்கத்தில் அங்கே இருக்காங்கன்னு கையில சிக்னல், சைடில் சிக்னல் காமிக்கிறது, மைக் எடுத்து பேசுறது, காதுல ஊதுறது, இன்னும் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பண்றது எல்லாமே அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அப்படிதான் இருக்கு. எப்படியே உட்காந்து ரொமான்ஸ் பண்ற மாதிரியும் உட்காந்து அப்படியே உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. கடைசி சீட்டு விட்டது தான் விட்டாங்க, எல்லாத்தையும் உட்காந்து பேசிட்டு வீக்கெண்டுக்கு இப்போ ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்படி இது இப்படி அப்படின்றது பக்கா லைன் பை லைனா சொல்லுவோம், பக்காவா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லி கொடுக்க கமருதீன் கேட்க அப்படின்ட்டு. So Pothan bro, super bro, Pothan bro நல்லா இருக்கீங்களா ப்ரோ? ஏன்னா நீங்க பண்ணது எவ்வளோ பார்வதி, அதுலயும் என் கமருதீன் அடிக்கடி ரிப்பீட் பண்ணல. ஸோ என் ஃப்ரெண்டு சொன்னான் போத்தனு, பார்வதியை கூட நம்ம அரோராவை நம்பாதன்னு சொன்னால, சூப்பர். அந்த போத்தன் ப்ரோக்கு ஒரு வாழ்த்துக்கள். பார்வதி நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்ற கேட்டகிரி கிளியர் கட்டா இன்னைக்கு எபிசோட்ல ப்ரூவ் ஆயிருக்கும், லைவ்லயும் ப்ரூவ் ஆயிருக்கும். போத்தன் ப்ரோக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் மக்களே. ஏன்னா இந்த அளவுக்கு கேமரை எடுத்துன்னு வந்து இவ்வளவு தூரம் நிக்க வச்சு தன்னுடைய ஃப்ரெண்டை வந்து வேற லெவலா ஒரு அடையாளம் படுத்தி வெளியே கூட்டு போக போறார் போத்தன் ப்ரோ. Bye bro.